Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, கோட்டாக் மஹிந்திராவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Q one result announce பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்டாக்கை நம்ம டிஸ்கஷன்ஸ்க்கு எடுத்துக்குவோம். ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் இவங்க வந்து மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படின்னு கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி வேல்யூஷன் இருக்குது. டெக்னிக்கலாக பார்த்தோம்னா இப்போ ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இது நியூட்ரல் அப்படிங்கிறது தான் போய்கிட்டு இருக்கு. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாவும் டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. கரண்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டில் இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகும்போது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டலாக நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தாலும் இப்போ சின்ன ஓவர் வியூ. இவங்க appropriate level of solvency ratio maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் லெவல் ஆஃப் ரெவென்யூ எடுக்கிறாங்க. பிஇ அண்டு பிபியை பொறுத்த வரைக்கும் இன்னும் க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தேழு அனாலிசிஸ்ட்டு, அதில் இருபத்தி நாலு பேர் வந்து பை சொல்லியிருக்கிறாங்க, எட்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய Q one ரிசல்ட்டை எடுத்து பார்ப்போம். இந்த Q one result year on year performance அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எழுபத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ வந்து இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபா மூணாயிரம் கோடி ரூபாயே வந்து கியூ டு கியூவில் ரெவென்யூ கம்மியாயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட்டு அதுக்கு ஈக்குவலாக அந்த சைடு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸும் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு அப்படின்னு இருக்குது. ஒம்பது பர்சன்ட் இது வந்து ஒம்பது ரூபா ஒம்பது ரூபா வந்து இபிஎஸ் வந்து போன குவார்ட்டர் காட்டிலும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இதோட பர்சன்டேஜ்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கியூ டு கியூ இபிஎஸ் வந்து நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் முப்பத்தொம்போது புள்ளி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ எம்எஃப் ஹோல்டிங் வந்து மூணு புள்ளி ஏழு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே இடத்துல வந்து எஃப்ஐஐஎஸ் வந்து நாலு புள்ளி நாலு பர்சன்ட்டை மைனஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில். இப்போ இவங்களுடைய இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்மளை பொறுத்த வரைக்கும் Q one result தான் இப்போ இனிஷியேட் ஆகிட்டுருக்கு. அதனால இதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ரேட் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த மார்க்கெல்லாம் சார்ட்டில் அப்படியே இருக்கும். ஃபேர் ப்ரைஸ் வந்து இப்போ இந்த குவார்ட்டரோட ரிசல்ட் முப்பத்தேழு புள்ளி அஞ்சுன்னு இருக்கிறதுனால ஃபேர் ப்ரைஸ் வந்து எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டாவும் பேஸ் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி பதினாலாவும் இருக்குது. மிச்ச இடத்துலலாம் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. இப்போ இதோடைய மேக்சிமமாக நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் ரேஞ்ச் வந்து எதிர்பார்க்கிறது ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் நம்ம வந்து ரேஞ்ச் எதிர்பார்க்கலாம். இதுக்கு இடையில இருக்கக்கூடியது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு இதெல்லாம் கடந்து தான் இப்போ போயிருக்கிறாங்க. அதை உடச்சி போகும்போது ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு, அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு இதை உடச்சி போனாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு இதை உடச்சி போனாக்க அப்ட்ரெண்டோடைய இதுக்குள்ளே ஓடியாந்துருவாங்க. இப்போ இவங்க வந்து அந்த மாதிரி இதை உடச்சி போகும்போது ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் ஸ்கோப் இருக்குது. நடுவில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒம்பது அண்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இப்போ இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் போட்டோம். ரெட்டில் இருக்கிறதெல்லாம் ஆனுவலைஸ்டு, ப்ளூவில் இருக்கிறது மாத்திரம்தான் இந்த குவார்டர்லிக்கான இது. இப்போ இந்த இதில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழில் கீழே இறங்குச்சுன்னா இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கணும். ஆல்ரெடி வந்து மே மாதமும் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து தான் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறை உடைச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாகவும், அதை உடச்சி போகும்போது ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு அடுத்த ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கும். இதை உடச்சி போனாங்கன்னா ஆனுவல் ரிசல்ட்டுக்குள்ளே வருவாங்க. ஆனுவல் ரிசல்ட்டில் நம்ம மேக்ஸிமம் நம்ம எதிர்பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு உடச்சி போனாங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ரீஜனுக்குள்ளே வருவாங்க. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்கள்.